Please subscribe Sadhguru Sai Creations.
ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம ஸ்கேன் எடுக்க போகிறோம், இல்லை மருத்துவரை சந்திக்க போகிறீங்க அப்படின்னா திடீர்னு தான் நிறைய பேருக்கு தெரிகிற ஒரு விஷயம் ஃபேட்டி லிவர் அப்படின்ற கண்டிஷன். நிறைய பேருக்கு தொப்பை விழுந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க, வயிறு பெருசாகிடுச்சு. அப்போது நம்மளுடைய இடுப்பு பகுதி, வயிறு பகுதி, தொடை பகுதி இங்கே எல்லாமே கொழுப்பு சேர ஆரம்பித்து வெயிட் கெயின் ஆக ஆரம்பிக்கும். ஃபேட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, எக்ஸஸாக இருக்கும்பொழுது அதிகப்படியான கொழுப்பு என்ன செய்யுதுன்னா நம்மளுடைய இன்டர்னல் ஆர்கன்ஸில் படிய ஆரம்பிக்கும். நம்ம உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு எனக்கு அதிகமாக இருக்குது, எப்படின்னே தெரியல, ஆனால் இதுக்கு வந்து சிகிச்சை முறைகளே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நான் என்ன பண்ணலாம், சித்தால இதுக்கு இருக்கான்ட்டு ஒரு பெரிய சந்தேகத்தோடு தான் வருவீங்க. இல்லை நான் கவனிக்காமல் விடும் பட்சத்தில் எந்த மாதிரியான தீவிர நோயாக இது மாறுது, இந்த அவேர்னஸும் கண்டிப்பாக எல்லாருக்கும் வேணும். முதல்ல நம்மளோட லைஃப் ஸ்டைலில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரணும், ஃபேட்டி லிவர் இருக்கும் பட்சத்தில் நான் என்ன மாற்றங்கள் கொண்டு வரணும்னா, sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம உடலில் ரொம்ப முக்கியமான உறுப்புனா லிவர். நிறைய பேருக்கு நமக்கு ஒரு அவேர்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். நான் வந்து என்னுடைய கல்லீரலை பலமாக்கணும், கல்லீரலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எலிமினேட் ஆகணும் அப்படின்னு நிறைய விழிப்புணர்வோடு நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஸோ லிவரை நான் வந்து கிளென்ஸ் பண்ணுறேன், லிவரோட ஹெல்த்துக்கு என்னென்ன ஃபுட்டெல்லாம் கிடைக்கும், என்னென்ன ஃபுட்டெல்லாம் நம்ம சாப்பிட்டா நல்லா இருக்கும்ன்ட்டு நம்ம தேடி தேடி சாப்பிட்றோம். ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம ஸ்கேன் எடுக்க போகிறோம், இல்லை மருத்துவரை சந்திக்க போகிறீங்க அப்படின்னா திடீர்னு தான் நிறைய பேருக்கு தெரிகிற ஒரு விஷயம் ஃபேட்டி லிவர் அப்படின்ற கண்டிஷன். இன்றைக்கி பெரும்பாலும் ஃபேட்டி லிவர் நிறைய பேருக்கு இருக்குது, வயது வித்தியாசம் இல்லாமல் இருக்குன்னு சொல்லலாம். டீனேஜில் இருக்கக்கூடிய பர்சன்ல இருந்து மிடில் ஏஜில் இருக்கிறவங்க, வயதானவர்களுக்கு கூட இருக்குது. முக்கியமாக பெண்கள் நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, எனக்கு வந்து நான் பாடி வெயிட் நார்மலாக தான் இருக்கேன், அப்போது ஃபேட்டி லிவர் எப்படி வந்துச்சுன்னே தெரியலன்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பு, ஃபேட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, எக்ஸஸாக இருக்கும்பொழுது அதிகப்படியான கொழுப்பு என்ன செய்யுதுன்னா நம்மளோட இன்டர்னல் ஆர்கன்ஸில் படிய ஆரம்பிக்கும். இப்போது அதே மாதிரி தான் அந்த ஃபேட் என்ன ஆகுதுன்னா கல்லீரலில் படிய ஆரம்பிக்குது. பொதுவாக நம்ம எடுக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே கேலரிஸாக சேமிக்கப்படுது நம்ம உடலில். ஸோ இந்த குளுக்கோஸ் வந்து என்ன பண்ணுன்னா தேவையில்லாத, அதாவது எக்ஸஸாக இருக்கும்போது, அதிகமாக இருக்கும்போது கிளைக்கோஜனாக நம்ம உடலில் சேமிக்கப்படுது. நம்ம எப்போவாவது சாப்பிடாம இருக்கிறோம், நம்ம உடலுக்கு இம்மிடியேட்டாக ஒரு ஆற்றல் தேவைப்படுதுன்னா அந்த சமயத்தில் இந்த கிளைக்கோஜன் என்ன பண்ணுன்னா நமக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகி நமக்கு கொடுக்கும், குளுக்கோஸாக மாறி திரும்பவும் நமக்கு எனர்ஜியாக கொடுக்குது. ஆனால் நம்ம தான் ரெஸ்ட்டே கொடுக்கறது இல்லையே, எனி டைம் நிறைய ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா.
அப்போது அதிகமான கிளைக்கோஜன் எல்லாமே நம்ம உடலில் ஸ்டோர் ஆகிக்கிட்டே இருக்குது. அப்போ ஃபேட் தேங்க தானே அசையும். அப்போது நம்ம உடலில், நம்ம லிவரில் இருக்கட்டும், ஹார்ட்டில் இருக்கட்டும், நிறைய பேருக்கு தொப்பை விழுந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க, வயிறு பெருசாகிடுச்சு. அப்போது நம்மளுடைய இடுப்பு பகுதி, வயிறு பகுதி, தொடை பகுதி இங்கே எல்லாமே கொழுப்பு சேர ஆரம்பித்து வெயிட் கெயின் ஆக ஆரம்பிக்கும். இந்த கண்டிஷனில் தான் நிறைய பேருக்கு ஃபேட்டி லிவர் அப்படின்னு கண்டிஷன் இருக்குது. இதில் grade one, grade two, grade three, grade four அப்படின்னு ஃபோர் டைப்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். எந்த நிலையில் இருக்கும் வரைக்கும் இது சேஃப். ஃபேட்டி லிவர் வந்து நான் ரொம்ப எளிமையாக நான் இதை குணப்படுத்திக்கலாம். இல்லை நான் கவனிக்காமல் விடும் பட்சத்தில் எந்த மாதிரியான தீவிர நோயாக இது மாறுது, இந்த அவேர்னஸும் கண்டிப்பாக எல்லாருக்கும் வேணும். பொதுவாக நீங்கள் நிறைய மருத்துவர் ஆலோசனை பண்ணியிருப்பீங்க, ஃபேட்டி லிவர் தானே கரைஞ்சிரும், அப்படியே விடுங்க, பிரச்சனை இல்லை. அதாவது கால் பிளாடர் ஸ்டோன் இருக்குது இல்லைங்களா, பித்தப்பையில் கல் இருக்குது, அதே மாதிரி ஃபேட்டி லிவர் கண்டிஷன் இருக்குது. இந்த ரெண்டுக்குமே நிறைய மருத்துவர்கள் சொல்கிற பதில் என்னன்னா, பிரச்சனை இல்லாத வரைக்கும் விடுங்க, ஒரு வேளை நமக்கு பித்தப்பையில் கல்லுனால பிரச்சனை வந்துச்சுன்னா அப்போ சர்ஜரி பண்ணி அதை ரிமூவ் பண்ணிக்கலாம், இது ஒன்று. அதுக்கப்புறம் ஃபேட்டி லிவர் இருக்குதுன்னா நம்ம வந்து நீங்கள் exercise பண்ணுங்கள், டயட் பார்த்துக்கோங்க, ஃபேட் கண்டென்ட் இருக்கிற ஃபுட்டெல்லாம் எடுக்காதீங்க, இந்தந்த டேப்லெட் சாப்பிடுங்க. பட் இது cure ஆகும்னா நாங்கள் சொல்ல முடியாது. இந்த பதில் தான் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. ஆனால் சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் முழுவதுமாக கல்லீரல் தொடர்பான இருக்கிற பிரச்சனைகளை குணப்படுத்த முடியும். நிறைய பேர் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ் எடுத்துகிட்டு வருவீங்க, வந்து மேடம் எனக்கு கிரேட் டூவில் இருக்குது, கொலஸ்ட்ரால் லெவல் எனக்கு வந்து டூ ஹண்ட்ரட் அபவ் இருக்குது, ட்ரைக்ளிசரைட்ஸ் லெவல் அதிகமாக இருக்குது, நம்ம உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு எனக்கு அதிகமாக இருக்குது, எப்படின்னே தெரியல, ஆனால் இதுக்கு வந்து சிகிச்சை முறைகளே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நான் என்ன பண்ணலாம், சித்தால இதுக்கு இருக்கான்ட்டு ஒரு பெரிய சந்தேகத்தோடு தான் வருவீங்க. சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே தீர்வுகள் இருக்குது. மிக சுலபமாக இந்த ஃபேட்டி லிவர் கண்டிஷனை நம்ம குணப்படுத்தலாம். எந்த ரேஞ்ச் வரைக்கும் இதை நம்ம ஈஸியாக குணப்படுத்தலாம், இல்லை ஒருவேளை இது தீவிர நிலையாக மாறக்கூடிய ஸ்டேஜ் எது அப்படின்னா கிரேட் த்ரீ, கிரேட் ஃபோரில் நமக்கு இருந்துச்சுன்னா நிச்சயமாக இது வந்து உயிருக்கு ஆபத்தை தரக்கூடிய மாதிரி இருக்கும். சைலண்ட்டாக தான் இருந்துச்சு, ஆனால் இவ்வளோ பெரிய டிசீஸாக மாறிடுச்சே, நான் முன்னாடியே ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கலாமேன்ட்டு நிறைய பேர் அப்புறமா வருத்தப்படுறீங்க. இந்த fatty liver condition cirrhosis of liver சொல்லுவோம். லிவர் சிர்ஹோசிஸ் அப்படின்னா லிவரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களுமே அழிஞ்சு ஒரு திசு மாதிரி, ஸ்கார் மாதிரி உருவாக ஆரம்பிச்சிடும். அப்போ டோட்டலாக நம்மளோட லிவர் ஃபங்க்ஷன் டேமேஜ் ஆகுதுன்னு சொல்லலாம். அப்போது ஸ்டார்டிங்லேயே grade one, grade two fatty liver இருக்கும்போதே இதற்கான சிகிச்சை முறைகளை நம்ம எடுத்துக்கணும். முதல்ல நம்மளோட லைஃப் ஸ்டைலில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரணும், ஃபேட்டி லிவர் இருக்கும் பட்சத்தில் நான் என்ன மாற்றங்கள் கொண்டு வரணும்னா, அதிகமாக நம்ம எடுக்கக்கூடிய ஃபேட் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தவிர்க்கணும். அதுக்கப்புறம் எக்ஸஸாக நம்ம வந்து ஃபுட் எடுத்துக்கிட்டே இருக்கிறோம் இல்லைங்களா, கொஞ்சமாச்சும் நம்ம ரெஸ்ட் கொடுக்கணும். அதுவும் நேரம் தவறி சாப்பிட்றது, மிட் நைட்டில் நிறைய ஃபுட் ஃபுல் மீல்ஸ் எடுத்துக்கிறது, இதையெல்லாம் அவாய்ட் பண்ணணும். ஒரு நாளைக்கு இரண்டு வேளை நான் சாப்பிட்டா போதும், அதாவது டுவெல் ஹவர்ஸ்க்கு ஒரு மீல் எடுத்தால் போதுன்ற மாதிரி கொண்டு வந்துருங்க. ஸோ இப்போ காலையிலையும் இரவு இந்த நேரத்தில் மட்டும் நம்ம உணவு எடுத்தால் போதும். மதியம் லஞ்சை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து மதிய நேரத்தில் சாப்பிடாம இருந்தால் நான் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவேன், எனக்கு பசி இருக்கும் அப்படின்றவங்க கொஞ்சமாக ஃபுட் எடுத்துக்கலாம். அப்போது நம்ம எடுக்கக்கூடிய உணவினோட அளவை குறைக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் காலையில் நம்ம வந்து ஒரு நாலு இட்லி அளவுக்கு எடுக்கிறோன்னா அதை மூணு இல்லை ரெண்டாக குறைச்சிக்கணும். தேவையில்லாமல் எக்ஸஸாக நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக ஃபுட்டு எடுக்கிறதையும் அவாய்ட் பண்ணிவிட்டு பாடி ஃபுல்லாக கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும். ஸ்டார்டிங்கே இதுக்கு நம்ம வந்து சித்த மருந்துகள் எடுக்கும் பொழுது ஸோ அப்போ கட்டை கிளியர் பண்ணுறதுக்கு என்ன வழிமுறைகள் இருக்குது? பேதி மருந்து நிச்சயமாக எடுக்கணும். நம்ம நாடி பார்த்துட்டு அது வாத தேகமாக பித்த தேகமாக கப தேகமான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இதற்கு பேதி மருந்து கொடுக்கணுமா இல்லை வாந்தி தரக்கூடிய மருந்துகளை கொடுக்கணுமா நம்ம டிசைட் பண்ணிவிட்டு ஸோ வயிறு ஃபுல்லாக நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் டயட்டை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணணும். முடிந்த அளவுக்கு அசைவ உணவுகள் எடுக்கிறத தவிர்க்கணும். இந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணோம்னா நிச்சயமாக கல்லீரலில் இருக்கக்கூடிய கொழுப்பு மட்டும் இல்லை, நம்ம பாடியில் இருக்கக்கூடிய டோட்டலாக லிப்பிட் ப்ரொஃபைல் அப்படின்ற ஒரு டெஸ்ட் பார்த்துருப்பீங்க. அதில் டோட்டல் கொலஸ்ட்ரால் ரேஞ்ச் இருக்கும், அதுவுமே குறைய ஆரம்பிச்சிடும். ட்ரைக்ளிசரைட்ஸ் லெவலும் குறைய ஆரம்பிச்சிடும். உடல் வந்து ஒவ்வொரு மாதமும் இரண்டிலிருந்து மூன்று கிலோ நம்ம குறையணும் அப்படின்ற ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணி நம்ம லைஃப் ஸ்டைலையும் கொண்டு போனோம்னா ஈஸியாக ஃபேட்டி லிவர் அப்படின்ற கண்டிஷன் குறையும். இதற்கு அடுத்தடுத்து நான் உணவில் என்னென்ன சேர்த்துக்கணும் அப்படின்னா, சரி நம்ம ஆயில் எடுக்க வேண்டாம், கீ எடுக்க வேண்டாம், எண்ணெயிலே பொரிச்ச உணவுகள் எடுக்க வேண்டாம். அடுத்தது நான் என்னென்ன சேர்த்துக்கணும் உணவில் பார்த்தோம்னா ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்கக்கூடிய காய்கறிகள், பழங்களை நிறைய எடுத்துக்கணும். முக்கியமாக பார்த்தோம்னா டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கொஞ்சம் தண்ணி, வெது வெதுப்பான தண்ணீரில் எலுமிச்சை சாறு விட்டு இதில் கொஞ்சம் ஒரு பத்துலேருந்து இருபது துளிகள் வரைக்கும் இஞ்சி சாறு, நிறைய விட வேண்டாம், அசிடிட்டி ஃபார்ம் ஆகும், இல்லை ஆல்ரெடி அல்சர் இருக்குன்றவங்க இதை எடுக்க வேண்டாம். அதற்கு நான் வேறு வழிமுறைகள் சொல்கிறேன். இப்போ எலுமிச்சை சாரோட கொஞ்சம் இஞ்சி சாறு தேன் கலந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு வரலாம். இந்த மாதிரி ரெகுலராக நம்ம எடுக்கும்பொழுது நம்ம பாடியில் இன்டர்னல் ஆர்கன்ஸில் குறிப்பாக லிவரில் இருக்கக்கூடிய கொழுப்பு கரைய ஆரம்பிக்கும். எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், இப்போ டீ பிரேக் ஒரு சமோசாவும் ஒரு டீயும் சாப்பிட்றேன், அடுத்தது உடனே லஞ்ச் சாப்பிட்றேன், evening snacks, night dinner, night நான் வந்து கண் முழிச்சு வேலை பார்க்குறேன், அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு மேலே ஃப்ரெண்ட்ஸோடு போயிட்டு நான் வெளியில் நிறைய நான்வெஜ் எடுக்கிறது, இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் இருந்தால் அதையும் நம்ம டோட்டலாக மாற்றியே ஆகணும். அப்போது நம்ம தேவையில்லாமல் பசித்தால் மட்டுமே கொஞ்சம் உணவு எடுக்கணும். அந்த உணவு அதிகமான ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மாவுச்சத்து கார்போஹைட்ரேட்ஸ் நிறைய எடுக்கிறதையும் அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ எப்போவுமே நம்ம வந்து மாவுச்சத்தில் இட்லி தோசை சாப்பிட்றோம், திரும்ப அகைன் கார்போஹைட்ரேட்ஸ் அந்த மதிய நேரத்தில் அரிசி உணவு எடுக்கிறோம், திரும்ப நைட்டும் அதே மாதிரி டிஃபன் எடுத்துகிட்டு சாப்பிட்றோன்னா இது எல்லாமே நம்ம பாடியில் கொழுப்பாக தான் கன்வெர்ட் ஆகி லிவரில் படிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் வேக வைத்து அதை அப்படியே சாப்பிட்றது நல்லது. ஒரு நாளைக்கு இல்லைன்னா வாரம் இரண்டு அல்லது மூன்று முறையாவது நம்ம சமைக்காத உணவை எடுக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். இரவு நேரத்தில் அதிகமான டயட், முக்கியமாக உப்பு புளிப்பு சார்ந்த உணவுகள், இந்த ப்ரிசர்வ்டு ஐட்டம்ஸ் இருக்குது இல்லையா, ரெடி டு ஈட் மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். இதை எல்லாமே டோட்டலாக நம்ம அவாய்ட் பண்ணணும். ஹார்ட் இதோட சேர்ந்து லிவர், இது ரெண்டுமே தான் கொழுப்பு மேஜராக படியக்கூடிய ஆர்கன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை சேவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான உணவு முறைகள் ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் இப்போ எனக்கு வந்து அசிடிட்டி இருக்குது, நான் என்ன காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கலான்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதற்கு நம்ம என்ன பண்ணலான்னா ஏதாவது ஒரு பழச்சாறு இல்லைன்னா நெல்லிக்காய், அதாவது நெல்லிக்காய் சாறு எடுக்கலாம். இல்லை ஃப்ரூட் ஜூஸஸ் வெறும் தண்ணியில் மட்டுமே அதை எடுக்கலாம். நம்ம ஃப்ரூட் ஜூஸ் எடுக்கும்பொழுது பால் சேர்த்தோ இல்லை சர்க்கரை சேர்த்தோ எடுக்க வேண்டாம். பழச்சாறு மட்டும் நம்ம காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். இல்லைன்னா அருகம்புல் சாறு ஏதாவது வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் எடுக்கலாம். இதோட இந்த இப்போ கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய மருந்துகள் அப்படின்னு சொல்லும்பொழுது கரிசாலை, கரிசலாங்கண்ணி கீரை நமக்கே தெரியும். இதிலிருந்து செய்யக்கூடிய கற்ப மருந்துகள், கரிசாலை கற்பம் அப்படின்ற மாத்திரையாகவே நமக்கு கிடைக்குது. இதை ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணலாம். இந்த கரிசாலை கற்பம் மாத்திரை நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. முக்கியமாக லிவர் டானிக் அப்படின்னு சொல்லலாம். கல்லீரலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள், தலைமுடி நரைச்சிருக்கிறது, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு சித்த மருத்துவத்தில் இது ஒரு சிறந்த மருந்தாக கரிசாலை கற்பம் அப்படின்ற மருந்தை பயன்படுத்துகிறோம். இன்றைக்கி ஈஸியாக இது வந்து டேப்லெட் ஃபார்ம்லேயும் அவைலபிளாக இருக்குது. இதையும் வாங்கி காலையில் ரெண்டு, நைட் ரெண்டு, பிஃபோர் ஃபுட் நம்ம எடுத்துக்கிட்டு வரலாம். தொடர்ந்து ஜென்ரலாக நான் எடுக்கிறோம் அப்படின்னாலும் லிவர் டானிக்காக இந்த டேப்லெட்டை எடுக்கலாம். இதை தாண்டி இந்த கரிசாலையே நிறைய மருந்துகளோடு சேர்த்து நம்ம கொடுக்குறோம். இதை கஷாயம் வடிவிலையும் நம்ம எடுத்துக்கலாம். அதாவது இந்த கரிசலா வெள்ளை கரிசாலையை நல்லா உலர்த்தி எடுத்து வச்சுக்கணும். இதோட சில மூலிகைகளை நம்ம சேர்க்கிறோம். அக்ரஹாரம், அதிமதுரம், சீரகம், சோம்பு, இந்த நாலு மூலிகையோட நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டு நாலும் சேர்ந்த அளவுக்கு, இது நாலும் சேர்ந்து ஒரு கிலோ இருக்குன்னா ஒரு கிலோ வெள்ளை கரிசாலை பவுடரை நம்ம சேர்த்துக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கஷாயம் மாதிரி குடிச்சிட்டு வரணும். ஒரு ஸ்பூன் போட்டு மூன்று கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு அது வந்து ஒரு கிளாஸாக வந்ததுக்கப்புறம் வடிகட்டி குடிக்கணும். இதை காலை இரவு இரண்டு வேளையும் நம்ம குடிக்கும் பொழுது கல்லீரலில் இருக்கக்கூடிய ஃபேட் எல்லாமே கரைய ஆரம்பிச்சிடும். ஸோ fatty liver இருக்குன்னா அதை அலட்சியம் படுத்த வேண்டாம். ஆரம்பத்திலே இதற்கான சிகிச்சைகளை எடுத்தோம்னா மிக விரைவில் இது குணமாகும். ஒரு வேளை நமக்கு வந்து fatty liver இருந்துச்சுன்னா நிச்சயமாக ஹார்ட்லேயோ இல்லை ஹார்ட் வெசல்ஸ்லேயோ கொழுப்புகள் படிந்து அடைப்பு ஏற்படுறதுக்கு, பிளாக் ஏற்படுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஆரம்பத்திலே நான் சொன்ன இந்த டயட் அண்ட் லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுங்கள். சித்த மருத்துவத்தில் இந்த fatty liver கண்டிஷனை முழுவதுமாக குணப்படுத்தலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.